Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ தான் ஆட்டமே சூடு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கோம். ஸோ என்ன நடந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ண பாருங்க. அதுக்கு முன்னாடி இது இருக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நாம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கீதாவுக்காக பயங்கரமாக துங்கா கிட்ட ஃபைட் பண்ணி துங்கா கிட்ட ஒரு சவாலே விட்டு வந்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீதாவுக்கு நான் இருக்கிற வரைக்கும் எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துங்காவை அடித்து போட்டுட்டு கீதாவை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி கீதா எப்படி துங்கா கிட்ட போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் இவங்க எல்லோரும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, இதுக்கு மேலேயும் இவங்க யாரும் நம்மளால் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தி கீதா என்ன பண்ணுறாங்கன்னா லெட்டர் எழுதி வச்சுட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஐஸ்வர்யா வந்துட்டு ஐயோ கீதா வந்துட்டு துங்கா கிட்ட போயிட்டானா தீபா திருப்பி வீட்டுக்கு வந்துடுவாளே, தீபா மட்டும் வீட்டுக்கு வந்தால் நம்மளோட நிலைமை என்ன ஆகும்னு நினச்சி கூட பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு அபிராமிகிட்ட காட்டுறாங்க. எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுது. கார்த்திக் உடனே ஃபோன் பண்ணி, கார்த்திக் எப்படியாச்சும் கீதாவை காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா நேராக துங்கா கிட்ட போயிட்டு பயங்கரமாக ஃபைட் பண்ணி கீதாவை காப்பாற்றி, இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான வேலை செய்யாதீங்க தீபா கீதா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீதாவுக்கு ஐஸ்வர்யா மேலே பயங்கரமான ஒரு டவுட் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஐஸ்வர்யா நல்லவளே கிடையாது, இவ ஏதோ வந்துட்டு ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் போட்டிருக்கிறா, இவ தான் வந்துட்டு தீபா வந்துட்டு இது வரைக்கும் வீட்டுக்கு வராததுக்கு காரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி க தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம கீதா. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி இந்த சக்தி எங்கெல்லாம் இருக்காங்க, யார்கிட்டெல்லாம் பேசுவாங்கன்றத போலீஸ் இன்ஸ்பெக்டர் உதவியோட தேடிக்கிட்டு இருக்காருங்க. தீபா வந்து இன்னும் கண்ணு முழிக்கலையேன்னு சொல்லிட்டு அந்த சக்தியும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஆசிரமத்தில் இருக்க குழந்தைங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு தீபாவுடைய கையெல்லாம் அசையுது. தீபாவுடைய கையை அசைஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா சக்தி வந்து உடனே அங்கே இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு இப்போ பாடுங்க, கண்டிப்பாக வந்துட்டு தீபா மேடம் கண்ணு முழிப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தைங்க மறுபடியும் தீபா பண்ண அந்த பாட்டை பாடிட்டு, தீபா மேடம் எந்திரிங்க ப்ளீஸ் தீபா மேடம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா தீபாவோடைய கை மட்டும் அசைஞ்சிட்டு இருந்தது, லைட்டாக கண்ணு திறக்க ஆரம்பிச்சிருது. தீபா கண்ணை திறந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. கார்த்திக் சார் கார்த்திக் சார்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சக்தி சொல்கிறாங்க, மேம் நீங்கள் ரொம்பவே பயப்படாதீங்க, நீங்கள் பத்திரமா தான் இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை, கார்த்திக் சார் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி காம் பண்ணுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை மேடம், நீங்கள் வந்து கார்த்திக் சார் கூட சேர்ந்து தான் வாழ தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லி சக்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க. நான் உடனே வந்து என் புருஷன் கார்த்திகை பார்த்தே ஆகணும்னு சொல்லி தீபா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அவரை தான் மேடம் நாங்களும் தேடிட்டு இருக்கோம், வாங்க இப்போ நாம் வீட்டுக்கு போகலாம், உங்களை திங் துங்கான்ற ஒரு ரவுடி தேடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொன்னோடனே தீபா சொல்கிறாங்க, என்ன எதுக்கு அவன் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஸோ இப்போ சக்தி வந்து பார்த்திங்கன்னா தீபாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு தாங்க வந்துட்டுருக்காங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.